முருகப்பெருமான் 6 முகங்களும் 12 கைகளோடு அவதரித்தார். 12 கரங்களையும் 12 ஆயுதங்கள் கொண்டிருப்பார். அது என்னென்ன ஆயுதங்கள்னா, முதன்மையான ஆயுதம் வேல். பார்வதி தேவி தன்னுடைய சக்தியெல்லாம் அந்த வேல்ல செலுத்தி சக்தி வேலாக முருகன் கையில கொடுத்தாங்களாம். அதனால அது சக்தி வேல். அடுத்த கைகள்ல அவர் ரெண்டாவது கைகள்ல அவர் வச்சிருக்கிறது அங்குசம். அங்குசம் ரொம்ப சின்ன ஆயுதம்னா, ஆனா பெரிய யானையை அடக்கக்கூடிய ஆற்றல் அந்த அங்குசத்துக்கு இருக்கு. அடுத்தது மூணாவது கையில அவர் வந்து பாசக்கயிறு வச்சிருப்பார். பாசக்கயிறு எதுக்குன்னா, அசுரர்களுடைய உடல்ல கட்டி இழுத்து வர்றதுக்காக அந்த பாசக்கயிறை உபயோகப்படுத்துவார். அடுத்தது நாலாவது கையில வந்து வாள் வச்சிருக்காரு, பெரிய வாள். அவரு வந்து முருகன் வந்து தேவர்களுடைய சேனாதிபதி இல்லையா, அதனால பெரிய வாள் வச்சிருப்பார். அடுத்த கைகள்ல வந்து கதை வச்சிருப்பாரு. அந்த கதையால தீமைகளை சுக்கு சுக்காக உடைச்சிருவாராம். அதனால கதை வச்சிருப்பாரு. அடுத்தது வந்து வில்லு வச்சிருப்பாரு ஒரு கையில. வில்லு வந்து வில்லு இருந்தா கண்டிப்பா இன்னொரு கையில வந்து அம்பு இருக்கும் இல்லையா, இன்னொரு கையில அம்பு வச்சிருப்பாராம். அடுத்தது காமாட்சி அம்மன் போல முருகப்பெருமானும் கரும்பு வெள்ளை ஏந்தி இருப்பார் இன்னொரு கையில. அதே மாதிரி இன்னொரு கையில மலர் அம்பை ஏந்தி இருப்பார். அடுத்தது அவர் வச்சிருக்கிறது சங்கு சக்கரம். ஒரு கையில சங்கு, இன்னொரு கையில சக்கரம் வச்சிருப்பார். அது அவரோட தாய் மாமனான திருமால் பெருமாள் அவருக்கு பரிசாக கொடுத்தது. சங்கும் சக்கரமும் வச்சிருப்பாராம். இந்த மாதிரி 12 கைகளையும் 12 ஆயுதங்கள் கொண்டு தீமை அழித்து மக்கள் எல்லாரையும் காப்பாத்துறாரா முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.